ඖෂධ සැපයීමේදී සිදු කරන ලද ජාවාරම් අප්‍රතිගතා නිසා සෞඛ්‍ය අමාත්‍යාංශය අපි බාර ගන්නකොට ෂොක් වෙලා පැරලයිස් වෙලා තිබුණා.
நாம் சுகாதார அமைச்சை பொறுப்பேற்கும் பொழுது மருந்து விநியோகித்தும் போது இடம்பெற்றிருந்த மோசடிகள் மற்றும் முறைகேடுகளை கண்டு அதிர்ச்சி அடைந்தோம்.
නිලධාරීන් ආයතන කීපයක විමර්ශන වලට කට උත්තර දෙන්න සිද්ධ වෙන තත්ත්වයක් තිබුණා.
பல நிறுவனங்களின் அதிகாரிகளின் விசாரணைகளின் போது வாக்குமூலம் வழங்கும் நிலை காணப்பட்டது.
ඒකෙන් සාමාන්‍ය සෞඛ්‍ය වගේ විෂයවල වැඩ කටයුතු වලට විවිධ බාධා පැමිණෙනවා.
இதனால் சுகாதாரம் போன்ற பிரிவுகளுக்கு தடைகள் ஏற்படும்.
නමුත් ඒ විමර්ශන සිදු විය යුතුයි.
ஆனால் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
එහෙම වෙලාවක එක පැත්තකින් නිලධාරීන් මේකට වැඩ කරන අකාර්යමණ්ඩිත කරමින් සහ පහුගිය වසර දෙකේදී අවශ්‍ය ඖෂධ තොග ඇනවුම් නොකිරීමෙන් අභියෝගවලට මුහුණ දීලා තිබුණා.
கடந்த இரண்டு வருடங்களில் தேவையான மருந்து பொருட்களை முன்பதிவு செய்யாமையினால் பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள நேரிட்டது. இன்றும் வைத்தியசாலைகளில் நிலவும் மருந்து பற்றாக்குறைக்கு இதுவே காரணமாக அமைந்துள்ளது.
අදත් රෝහල් වල පවතින ඖෂධ හේතු වෙලා තියෙන්නේ ඒක.
எனினும் நாம் சரியான பாதைக்கு சென்று படிப்படியாக மருந்து விநியோகிக்கும் செயற்பாட்டை மீள ஸ்தாபித்து வருகின்றோம்.
නමුත් අපි නිවැරදි මාවතට අවතීර්ණ වෙලා ක්‍රමානුකූලව මේ ඖෂධ සැපයීමේ ක්‍රියාවලිය ප්‍රතිස්ථාපනය කරමින් ඉන්නවා.
எதிர்வரும் வருடத்தில் எம்மால் அரசாங்க வைத்தியசாலைகளுக்கு தேவையான மருந்துகளை சிறந்த முறையில் தொடர்ச்சியாக விநியோகிக்க எதிர்பார்க்கின்றோம்.
ලබන වසරේදී අපිට අපේ රජයේ රෝහල් සඳහා අවශ්‍ය ඖෂධ ක්‍රමානුකූලව තත්ත්ව වෙයි අඛණ්ඩව සැපයීමේ බලාපොරොත්තුවක් අපිට.
மருந்து வர்த்தகம் என்பது அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளும் இடமாகும்.
ඖෂධ වෙළඳාම නැත්නම් මේ ව්‍යාපාරය කියන එක කියලා අධික ලාභ ලබන තැනක්.
மோசடியில் ஈடுபடுபவர்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ඒ ජාවාරම්කාරී අය තවමත් සක්‍රියව ඉන්න බව මතක.
இவர்கள் அரச மருந்தாக்க கூட்டுத்தாபனத்துக்கும் அச்சுறுத்தல் விடுப்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ඒ අය රාජ්‍ය ඖෂධ සංස්ථාවට බලපෑම් කරන බව මේ දවස්වල ඉතා කුඩා කණ්ඩායමක් සමාජ මාධ්‍යත් උපයෝගී කරගෙන මේ මොහොතේදී මේ ඖෂධ සැපයීම ප්‍රතිස්ථාපනය කරන්නට කටයුතු කරන අවංකව වැඩ කරන නිලධාරීන්ට එරෙහිව කටයුතු කරනවා.
இந்த நாட்களில் சிறிய குழு ஒன்று சமூக ஊடகத்தை பயன்படுத்திக் கொண்டு மருந்து விநியோக செயற்பாட்டை மீள ஸ்தாபிக்க செயற்படும் உண்மையாக பணியாற்றும் அதிகாரிகளுக்கு எதிராக செயற்படுவதாக தெரிகின்றது. உண்மையாக பணியாற்றும் அதிகாரிகளை அதேரியப்படுத்தி அவர்களுடைய குடும்பங்களை அச்சுறுத்தி அவர்களை இதிலிருந்து விலக்குவது அவர்களது நோக்கமாகும்.
ඒකට උවමනාව තිබෙන්නේ ඒ අවංකව වැඩ කරන නිලධාරීන් අධෛර්යපත් කරලා ඔවුන්ගේ පවුල් වලට යම් බලපෑමක් කරලා ඒ අය මේකෙන් ඉවත් කරනවා.
இது சமூக ஊடகத்தை பார்த்தால் மாத்திரமின்றி புலனாய்வு அறிக்கையினூடாக உறுதி செய்யப்பட்டுள்ளது.
ඒක මේක සමාජ මාධ්‍ය බැලුවහම දැනෙන විතරක් නෙවෙයි, කොන්දේශ වාර්තාවට කරුණු තහවුරු වුණා.
சில அரசியல் கட்சிகளுடன் தொடர்புடைய குழு ஒன்று மற்றும் மருந்து நிறுவனங்களோடு சம்பளம் பெற்றும் குழு இதனை செய்கின்றது.
තව කුඩා කණ්ඩායමක්, සමහර දේශපාලන පක්ෂවලට සම්බන්ධ කණ්ඩායමක් සහ ඇත්තටම සමහර ඖෂධ සමාගම් වලින් වැටුප් ලබන කණ්ඩායම.
அவர்கள் திட்டமிட்டு இந்த செயற்பாட்டை செய்கின்றனர். மருந்து தட்டுப்பாட்டை தவிர்த்து வழமை நிலைக்கு கொண்டு வரும் நிலையில் அதனை இல்லாமலாக்கும் நிலைமையே காணப்படுகின்றது.
ඒ අය මේක සැලසුම් සහගතව මේ ක්‍රමය මේ ක්‍රියාවලිය දියත් කරමින් ඉන්නවා.
அது அவர்களது நோக்கமாகும். இதற்கு நாம் இடமளிக்க மாட்டோம்.
ඒකෙන් කරන්න හදන්නේ දැන් අපි ඖෂධ නැහැ.
அதனை நாம் எதிர்கொள்வோம்.
අපි ඒකට මුහුණ දෙමු.
அறுபத்தைந்தாவது அரச ஒசுசலவை நாரஹம்பிட்டியில் நேற்று திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார்.